ஓம் சாந்தி. நான் இந்த தேகம், தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களிலிருந்தும் விடுபட்டு என்னை ஒரு ஆத்மாவாக அனுபவம் செய்கின்றேன். நான் இப்பொழுது சக்திசாலியாக ஆவதற்காக இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் நான் சிந்தனை செய்து பார்க்கின்றேன். தந்தை எனக்கு என்ன பாடம் படிக்க வைக்கின்றாரோ அதை புத்தியில் வைத்து அனைவரையும் படிக்க வைக்கின்ற ஆத்மா. நான் ஒவ்வொருவருக்கும் தந்தை மற்றும் சிருஷ்டி சக்கரத்தின் அறிமுகத்தை கொடுக்கின்ற ஆத்மா. நான் இப்போது சங்கமிகத்தில் இருக்கின்ற ஆத்மா. நான் அனைத்து ஞானமும் பெற்றிருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது தந்தையோடு புது உலகத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் இந்த உடலை ஆதாரமாக எடுத்து நடிக்கின்ற ஆத்மா. நான் தந்தை ஆசிரியர் மூலமாக படிக்கின்ற ஆத்மா. நான் இந்த கல்வியை புத்தியில் வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைத்து சக்கரத்தையும் புத்தியின் மூலமாக நினைவு செய்கின்ற ஆத்மா.
நான் எல்லையற்ற மனித சிருஷ்டியின் மரத்தினுடைய ரகசியத்தை புரிந்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து அரைக்கல்பத்திற்கு ஆஸ்தியை அடைகின்ற ஆத்மா. நான் எண்பத்தி நான்கு பிறவிகளில் சக்கரத்தில் வருவதை தந்தையின் மூலமாக புரிந்து கொண்ட ஆத்மா. நான் தந்தையின் மூலமாக பாவன உலகத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் இப்பொழுது இரும்பிலிருந்து தங்கமாக மாறிக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. தந்தை விதை வடிவமாக இருக்கின்றார். நான் தந்தையின் மூலமாக முழு உலகின் வரலாறு புவியலை அறிந்து கொண்ட ஆத்மா. நான் சதோப்பிரதானமாவதற்கான வழியை தந்தையிடமிருந்து பெறுகின்ற ஆத்மா. தந்தை தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கிறார் என்பதை நான் உறுதிப்படுத்திக் கொள்கின்ற ஆத்மா. நான் சதோப்பிரதானமாவதற்காக நல்ல வழிமுறைகளை தந்தையிடமிருந்து பெறுகின்ற ஆத்மா. தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னை நான் ஆத்மா என்று உணர்கின்ற ஆத்மா. நான் திரும்ப வீட்டிற்கு செல்கின்ற ஆத்மா. இந்த நாடகம் அனாதி அழிவற்றதாகும்.
நான் சிரேஷ்டமாவதற்கான ஸ்ரீமத்தை பெற்றிருக்கின்ற ஆத்மா. நான் அனைவரும் ஆத்மாக்கள் என்ற ரூபத்தில் சகோதரர்கள் என்ற பாடத்தை உறுதிப்படுத்திக் கொள்கின்ற ஆத்மா. நான் எனது சம்ஸ்காரங்களை நினைவினால் சம்பூர்ண தூய்மையாக்குகின்ற ஆத்மா. நான் இருபத்தி நான்கு கேரட் உண்மையான தங்கமாக மாறுவதற்கு கர்மம், அகர்மம், விகர்மத்தின் ஆழமான விளைவுகளை புத்தியில் வைத்து எந்த ஒரு விக்ரமமும் செய்யாமல் இருக்கின்ற ஆத்மா. பயத்தின் நடனத்தை விடுத்து சதா குஷியில் நடனமாடக்கூடிய மாஸ்டர் ஞானம் நிறைந்த ஆத்மா. ஏணிப்படியில் மேலே ஏறுவது மற்றும் இறங்குவது என்ற சம்ஸ்காரத்தை மாற்றி மிகவும் வேகமாக செல்கின்ற ஆத்மா. நான் கிடைத்திருக்கின்ற அதிகாரத்தை, ஞானத்தை, பரிவாரத்தின் சகயோகத்தை மட்டும் பயன்படுத்துகின்ற ஆத்மா. நான் தந்தையின் கையோடு கைகோர்த்து நடந்து சென்று குஷியின் நடனமாடிக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய சங்கல்பத்தை மற்றும் கர்மத்தை மகானாக வைத்து மாஸ்டர் சர்வசக்திவானாக இருக்கின்ற ஆத்மா. நான் மாஸ்டர் திரிகாலதரிசியாகி ஒவ்வொரு கர்மமும் ஒவ்வொரு சங்கல்பத்தையும் மற்றும் வார்த்தையையும் பேசுகின்ற ஆத்மா.
நான் சாட்சி நிலையில் நிலைத்திருந்து இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக கர்மம் செய்து கர்மத்திற்கு வசமாகாமல் இருக்கின்ற ஆத்மா. நான் சதா கர்மம் மற்றும் கர்மத்தின் பந்தனத்திலிருந்து விடுபட்டவனாகி என்னுடைய உயர்ந்த நிலையை அடைகின்ற ஆத்மா. நான் பந்தனத்திலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி ஸ்திதியின் அனுபவம் செய்கின்ற ஆத்மா. இவ்வாறாக இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் புத்தி என்ற பையில் சேமித்துக் கொண்டு அதை நாள் முழுவதும் ஒவ்வொரு காரியத்திற்கேற்ப பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.